Hi hello everyone, welcome back to my channel. இந்த vlogல சிம்பிளாக வந்து ஒரு டக்குன்னு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வைக்கக்கூடிய ஒரு sambar, பாசிப்பருப்பு sambar வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த sambar வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வைக்க போகிற இந்த sambar வந்து பார்த்திங்கன்னா 3 பேருக்கும் உண்டான அளவுங்க. இப்போது இதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். அதே மாதிரி 2 தக்காளி, பெரிய தக்காளியாக 2 எடுத்திருக்கேன். இது வந்து இந்த தக்காளி நல்லா பழமாக இருந்தால் தான் sambar நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 2 தக்காளி எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 பச்சை மிளகா கூட வேணும்னா 3 கூட சேர்த்துக்கலாம். 2 பெரிய பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ சேர்க்க மறந்துட்டேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து போட்டிருப்பேன் பூண்டு. 3 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் வந்து பாசிப்பருப்பு இருந்தால் போதும். ஸோ 25 கிராம் பாசிப்பருப்பை நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாசிப்பருப்பு 25 கிராம். இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு 200 கிராம் தண்ணி, அதாவது ஒரு கிளாஸ் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், அப்புறம் வந்து பெருங்காயம். இல்லைன்னா நீங்கள் சாம்பாரில் வந்து கட்டி பெருங்காயம் கூட போட்டு நீங்கள் விசில் விட்டுக்கலாம், நல்லா வாசனமாக இருக்கும். நான் வந்து தூள் பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம கிணத்துல வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அந்த பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே வந்துட்டு தாளித்ததுக்கப்புறம் இதில் வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து பூண்டு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துருந்தீங்கன்னாலும் ஓகே. இப்போ வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறது எதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்துட்டு நல்லா வந்து வெந்து வரும், பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வரும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா பருப்பு வேகாது. ஸோ அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக நறுக்குனதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து விசில் போட்டுக்கலாம். நம்ம வந்து சட்னி அரைக்கிறதை விட இந்த sambar வைக்கிறது டக்குன்னு வந்து உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். ஒரு வெங்காயம் 2 தக்காளி வந்து டக்குன்னு வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து பருப்பு சேர்த்துட்டு sambar வச்சிடலாம். விசில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குக்கரோட எப்படி எந்த அளவில் வேகுமோ அதுக்கேற்ற மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இப்போது நம்ம அந்த பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்து ஒரு நல்லா வந்து ஒரு மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கலாம். கடைஞ்சி விட்டுட்டு நீங்கள் இப்போ உங்களுக்கு sambar வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு எடுத்திங்கன்னா போதும், sambar வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். என்ன வந்து மிஞ்சி போனால் ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து ஈஸியாக வந்து இந்த sambar வச்சிடலாம். இட்லி தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மூங் தால், இந்த பாசிப்பருப்பில் வந்து நம்ம பண்ணுறோம்ல, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்குலாம் தாராளமாக இந்த மாதிரி sambar வச்சு கொடுக்கலாம்.
பேச்சுலர்ஸ்லாம் வந்து டக்குன்னு வந்து இந்த மாதிரி sambar வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பாசிப்பருப்பை வந்து ஒரு 90% வேக வச்சா போதும். அங்கங்கே வந்து நமக்கு லைட்டாக வந்து அந்த பாசிப்பருப்பு பருப்பு இருக்கிற மாதிரி தெரியணும். ஸோ அப்போ தான் வந்து sambar நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து குலைவாக வேக வச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. ஸோ பேச்சுலர்லாம் இருக்கீங்கன்னா எப்போயுமே இந்த மாதிரி சட்னி, இந்த மாதிரி தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இந்த மாதிரி சட்னிஸாக அரைச்சி சாப்பிட்றீங்கன்னா இந்த மாதிரி சாம்பார்லாம் வைக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சாம்பாரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஈஸியாகவும் வச்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த மாதிரி sambar வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னோடய பையனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி கூட இந்த sambar தான் ஊற்றி கொடுத்தேன். ரொம்ப சாஃப்டான இட்லியில் இந்த மாதிரி sambar ஊற்றி சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவே நமக்கு வந்து 2 இட்லி உள்ளே போகும், நமக்கே தெரியாது. நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த டக்குன்னு வைக்கக்கூடிய பாசிப்பருப்பு சாம்பாரை வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.